அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள் என் அன்பு சொந்தங்களே, நண்பர்களே. இன்றைய பதிவு இது எடுத்த காரியங்கள் அத்தனையில் வெற்றி கிடைக்க, செய்தொழில் வெற்றி கிடைக்க, தொழிலில் வெற்றி கிடைக்க, நீங்கள் போகிற காரியங்களில் வெற்றி கிடைக்க, பணம் சம்பந்தமான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க, நீதிமன்ற வழக்குகள் வெல்ல, ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்க, இது போக லாட்ரி ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி கிடைக்க இந்த தாயத்து அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து இந்த தாயத்து வந்து வியாழனின் தாயத்து, வியாழனுங்கிற குரு பகவானோட தாயத்து. இது வந்து ஜாதக அடிப்படையிலும் இந்த தாயத்து வேலை செய்யும். யாருக்கெல்லாம் கிரகங்கள் வந்து அவங்க ஜாதகப்படி குரு பலம் இல்லாமல் இருந்தால் இந்த தாயத்து அணிந்தால் குருவோட பலம் கிடைக்கும், குரு பகவானோட பலம் கிடைக்கும். குரு தான் வந்து காலபுருஷனுக்கு 9க்கும் 12 கூடியவர், பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். குரு இருக்கிற இடத்துல பணம் நிறைந்திருக்கும், தங்கம் நிறைந்திருக்கும். இந்த தாயத்து வந்து சில பேர் ஜாதகத்தில் வந்து குரு வந்து பலம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை குரு வந்து மறைந்து இருக்கிறது, குரு வந்து பாவிகளோட பிடியில் இருந்தாலும் குருவோட பலம் இருக்காது. அப்போ இந்த தாயத்து அணிகிறப்ப உங்களுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்கும், லாபஸ்தானம் நல்லா வேலை செய்யும், பண வரவுகளுக்கு எந்த தடை இருக்காது, பணம் மேலே சேர்ந்துக்கிட்டே இருக்கும், மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும், வெற்றி தொட்ட காரியம் அத்தனையும் வெற்றி கிடைக்கும், போகிற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இப்படி சர்வ வெற்றிக்கும் இந்த தாயத்து ஒரு தாயத்து அருமையாக வேலை செய்யும். இது மாதிரி 7 தாயத்து இருக்குது, 7 கிரகங்களுக்குள்ள தாயத்து. ராகுக்கு எதுக்கு தாயத்து கிடையாது, இந்த 7 கிரகங்களுக்குள்ள தாயத்து. அப்போ உங்கள் ஜாதகப்படியும் இந்த தாயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், உங்களோட பொதுவான பலனுக்காக இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். இது வந்து அருமையாக வேலை செய்யும். சரிங்க, அந்த தாயத்தோட முறை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு வியாழக்கிழமை இந்த தாயத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் வரையணும், அல்லது தங்க தகட்டில் வரைஞ்சிங்கன்னா மிகப்பெரிய பலன் கொடுக்கும். நம்ம இருக்கிற நீங்கள் பொருளாதார நிலையில் தங்க தகட்டில் வரைய முடியாது. அதனால வந்து ஒரு வெள்ளி, அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது வெள்ளி, வெள்ளி சிறப்பாக வேலை செய்யும். வெள்ளி தகட்டில் வரைஞ்சாலும் சரி. அதுவும் முடியலன்னா ஒரு செப்பு தகட்டில் இந்த தாயத்தை வரைஞ்சி அது குரு ஓரையில் வியாழக்கிழமை குரு ஓரையில் மேல் நோக்கு நாள், காலண்டரில் பாருங்கள் மேல் நோக்கு நாள் இருக்கும். இந்த வளர்பறையில் வர வியாழக்கிழமை மேல் நோக்கு நாளில் இந்த எந்திரம் வரைஞ்சி ஒரு தாயத்தில் அடைச்சி தேங்காய் தீபம் ஏற்றி மேற்கு திசையை நோக்கி உட்காந்து இந்த தாயத்துக்கு வந்து பத்தி சூடம் காமிச்சு பூஜை பண்ணி 7 நாள் பூஜை பண்ணி, இதுக்கு மந்திரம்லாம் எதுவும் தேவையில்லை, வெறும் பூஜை மட்டும் பண்ணி வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் நிற பூக்கள் வந்து இந்த தாயத்துக்கு வந்து படைச்சி மஞ்சள் லட்டு படைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த லட்டையும் வந்து எல்லாத்துக்கும் எடுத்து தானமாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு 7 நாள் கழித்து இந்த தாயத்தை எடுத்து கழுத்தில் அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தொட்ட காரியம் அத்தனையும் வெற்றி கிடைக்கும், போகிற காரியங்களில் மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும்.
வாழ்க்கையில் வந்து பொருளாதார நிலையில் எந்த பிரச்சனையும் வராது. மதிப்பு மரியாதை நல்லா இருக்கும். இந்த தாயத்து மேலே வருது பாருங்கள், இதான் தாயத்து. இந்த தாயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி இந்த தாயத்தை உங்களுக்கு வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுக்க முடியலன்னா இந்த தாயத்தை வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோ காப்பி அனுப்புகிறேன். உங்களோட வாட்ஸ்அப்பில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வர்றது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், என்னோடய ஃபோன் நம்பர் இதுதான். இந்த தாயத்தோட ஃபோட்டோ கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன். இந்த தாயத்தை பார்த்து இந்த தாயத்தை வரைஞ்சிக்குங்க, சரிங்களா? இல்லை என்னால் முடியாதுன்னா தாயத்தை நான் வரைஞ்சி உங்களுக்கு கொடுக்குறேன். தாயத்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். வெள்ளியில் வேணுனாலும் சரி, தங்கத்தில் வேணாலும் சரி, அல்லது செப்பில் வேணாலும் சரி, இந்த தாயத்தை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். வேண்டியவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. இல்லை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோ கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன். வாங்கி இந்த தாயத்தை வந்து பயன்படுத்துங்க. நல்லது நண்பர்களே, தினமும் ஒரு தாயத்து கொடுக்குறேன். வாழ்க்கையில் வந்து என்றைக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கு அருமையாக வேலை செய்கிற விதையை தான் என்னோடய அனுபவத்தை தான் கொடுக்குறேன். இதில் எந்த ஒளிவு முறையும் கிடையாது, ரகசியமும் கிடையாது. எல்லாத்தையும் நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்துங்க. மீண்டும் உங்களை நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.